நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே, இன்னைக்கு வந்து இந்த ஒரு கதை, இது வந்து ஹிஸ்டரி, ஆயிரத்தி அறுநூறுல நடந்த ஹிஸ்டரி. இதை வந்து பெருமாள் என்ன சொல்றாருன்னா, இதை ஃபுல்லா கேட்கிறவங்களுக்கு கல்வியில் வெற்றி வரும். ஓகே, கல்வியில் வெற்றி வரும். நம்ம வீட்டுல குழந்தைங்க சமயத்துல எக்ஸாம் போகும், மறந்து போயிடும். நம்மளே நீங்க காலேஜுக்கு போவீங்க, யூனிவர்சிட்டி போவீங்க, அல்லது வேலை படிப்புக்காக வேலைக்காக படிப்ப படிக்கணும்னு மேல படிச்சுட்டு இருப்பீங்க. போனா மறந்து போயிடும். எழுதணும்னு பார்த்தா எழுத்து வராது, கையெழுத்து கொஞ்சம் இப்படி குறுக்கமானலா இருக்கும். நீங்க எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் மா மருந்து மார்க் வராம இருக்கும் சமயத்துல. இப்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு நிவாரணம் தான் இந்த கதை. இத கேட்கிறவங்களுக்கு ஞானம் விருத்தியாகும், நினைவாற்றல் பெருகும், கல்வியில் வெற்றி வரும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ஓகே, நான் உங்களுக்கு வந்து இதை காமிச்சிடறேன் உங்களுக்கு. ஓகே, அதாவது இதை பண்றவங்களுக்கு நூறு பர்சன்ட் உறுதி. என்னது? படிப்பில் வெற்றி. அதனால நீங்க பாக்குறது மட்டும் இல்ல, படிக்கிற பசங்க வீட்டுல இருக்கவங்களையும் பார்க்க சொல்லுங்க. இதுல இருக்க ஃபுல் வீடியோவையும் பாருங்க, பாதியில் நிறுத்தாதீங்க, ஃபுல் வீடியோவையும் பாருங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுல சொன்னதை செய்யுங்க, நீங்க உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட இல்லாம இந்த நம்ம Tamil Uthayan சேனலை நீங்க இன்னும் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம கூட இணைந்துருங்க. ஸோ that எப்ப நம்ம லைவ் போனாலும் உங்களுக்கு தெரியும். அதோட இல்லாம நம்ம நிறைய காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். இந்த சமஸ்கிருதம் சொல்லித்தரோம் ஃப்ரீயா. இப்ப தமிழில் சமஸ்கிருதம்னு கூட நம்ம ஒரு சீக்வன்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, அதெல்லாம் உங்களுக்கு எப்ப நோட்டிபிகேஷன் வரும், உங்களுக்கு இஷ்டம் இருந்தாக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதுல தொடர்பு கொள்ளுங்க. தீர்த்த யாத்திரைகளுக்கு கூட்டு போறோம். ஓகே, பசுமாடு தானம் கொடுப்பது வாங்குவது எப்படி கொடுப்பதெல்லாம் வீடியோ இருக்கு, அது பாருங்க. ஓகே, வேணும்னாக்க நம்ம தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, அது தவிர நம்ம ஹவன் பூஜை இதுவெல்லாம் பண்றோம். இது தவிர வந்து தினசரி நம்மளோட ஒரு தார்மீக மெசேஜ் வருது. நண்பர்களை, இன்னொரு முக்கியமான விஷயம் அப்டேட் சொல்லிடுறேன். அதாவது இப்ப நம்ம இதுல ஃப்ரீயா கம்ப்யூட்டர் சொல்லி தரப்போறோம். ஃப்ரீயா வந்து வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லப்படும் மிக எளிதாக கணக்கு ப பசங்களுக்கு போடக்கூடியது. அதெல்லாம் எல்லாம் ஃப்ரீயா தான் சொல்லுவோம். நம்ம வந்து எல்லா நம்ம சர்வீஸும் ஃப்ரீ, தானம் கொடுத்தால் வாங்கி கொள்வோம். ஆனா வந்து எதுவும் ஃபீஸ் இருக்காது. ஓகே, இதான் நீங்க வந்து நம்ம பண்ற வேலை இப்ப நமக்கு பிடிச்சிருந்துன்னா தயவு செஞ்சு நமக்கு டொனேட் பண்ணுங்க. இது வந்து Bharat Marg dot com slash donate நவுன்னு போனீங்கன்னா இருக்கும். அல்லது நம்மளை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க, நாங்க உங்களுக்கு கைட் பண்ணுவோம். நீங்க எங்களுக்கு தானம் கொடுங்க, ஏன்னா அது எங்களுக்கு மிக உதவியாக இருக்கும் அடுத்தடுத்து மேல நிறைய வேலைகள் செய்வதற்கு அண்ட் சனாதன பிரச்சாரம் செய்வதற்கும். ஓகே, சோ இப்ப நம்ம வந்து தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கண்டிப்பா. இதோ இருக்கு, பல மொழிகள்ல வந்துட்டு இருக்கு. இந்த plus one six four seven nine six four four seven nine zero நம்பர்ல ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு இவங்க பேரு எந்த ஊரு எனக்குமே தார்மீக மெசேஜ் வேணும்னு சொன்னா வந்துடும். ஓகேங்களா? இப்ப நம்ம நம்ம இங்க பார்ப்போம் அது என்ன கதை, இதை கேட்டா எப்படி ஞானம் பெருகும், கல்வியில் வெற்றி நூறு பர்சன்ட் உறுதி எப்படி என்பதை நம்ம பார்ப்போம். அதாவது இது வந்து பக்தர் ஸ்ரீ வா வாதிராஜ தீர்த்தர் என்று கர்நாடகாவில் உடுப்பி பக்கத்துல இருந்தவர். ஓகே, ஒரு மாத்வாச்சாரியர். இவரோட கதை இவரோட கதை இவர் பகவான் இவர் வாழ வாழ வாழ்க்கையில செஞ்ச லீலைகள். ஓகே, அதை கேட்கிறவங்களுக்கு படிப்பும் மார்க்கும் ஞாபக சக்தியும் ஞானமும் வரும் என்பது உத்தரவாதம். மேலும் மேலும் பூர்வ இதுதான் இருக்கு. ஓகே, சோ நீங்க பாருங்க, பகவானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். ஓகே, இப்ப யார் இந்த ஸ்ரீவாதி ராஜா? இங்க வந்து ஒரு உடுப்பியில இருந்து ஒரு இருபத்தஞ்சு மைல் பக்கத்துல ஒரு கிராமம். அங்க வந்து வக்லாஷா தீர்த்தர்னு ஒரு சாமியார், ஓகே, மாத்வாச்சாரியர் வக்லாஷா தீர்த்தர். அவர் வந்து அந்த சைடு போயிட்டு இருக்கும்போது ராமபட்டா கௌரி தேவி என்ற ஒரு தம்பதியினர் வந்து அவங்க காலில் விழுந்து விழுந்து, மகாராஜ் எனக்கு வந்து எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி நாளாச்சு, எங்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியமே இல்லை, தயவு செஞ்சு அப்படி ஒரு ஆசீர்வாதம் கொடுங்க, எங்களுக்கு குழந்தை வரணும் என்று கூற உடனே வந்து இவர் வந்து ஆசீர்வதிக்கிறார். யாரு? சன்னியாசி வந்து ஆசீர்வதிச்சு உங்களுக்கு குழந்தை பிறக்கும், அதுல பிறக்கக்கூடிய முதல் பையனை ஓகே எனக்கு எங்க மடத்துக்கு நீ கொடுத்துடணும் அப்படிங்கிறார். இவங்க இதை எதிர்பார்க்கவே இல்லை. இவர் ஆசீர்வாதம் கொடுப்பாருன்னு பார்த்தாங்க, ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு பிறக்க போற குழந்தைய என்கிட்ட கொடுன்னாருனாக்க அவங்க ரொம்ப தவிச்சு போயிட்டாங்க. ஐயோ இப்படி எல்லாம் வந்து எப்படி நாங்க பண்ண முடியும் அப்படின்னு தவிக்க உடனே இவர் என்ன சொல்றாரு, ஓகே அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது. உடனே இவங்க என்ன இவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நான் ஒரு கண்டிஷன் கொடுக்குறேன். ஓகே, அதாவது உனக்கு குழந்தை பிறக்கும், என்னோட ஆசீர்வாதம் பொய்யாகாது, கௌரிக்கு குழந்தை குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை வீட்டுக்குள்ள பிறந்ததுன்னா உங்களுக்கு, வீட்டுக்கு வெளியில பிறந்ததுன்னா மடத்துக்கு. ஓகே அப்படின்னு சொல்ல, வீட்டுக்கு வெளில எப்படி குழந்தை பிறக்கும், அது சரிதான் அப்படின்னு அவங்க ஹாப்பி ஆயிட்டாங்க. ஓகே, அதனால பரவாயில்ல அப்படின்னு. இது அதே மாதிரி மகாராஜ் சொன்ன மாதிரி மகாராஜ் சொன்ன மாதிரி இந்த கொஞ்ச நாள்லயே அந்த அம்மா கர்ப்பவதி ஆனார்கள். கர்ப்பவதி ஆனாக்க ஒரே கவனம் அவங்களுக்கு, வீடே சின்ன குடிசை, அந்த குடிசையை விட்டு அந்த அம்மா வெளில போக கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டார் ராமபட்டா. போனாக்க வெளில குழந்தை பிறந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு. சோ இதே மாதிரி இருக்கும்போது அந்த அம்மா ஒன்பது மாசம் ஆயிடுச்சு, குழந்தை பிறக்கிற தருமால நிற நிறமாத கர்ப்பிணியா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, துவாதசி அன்று, ஓகே துவாதசி அன்று ராமபட்டா என்ன பண்ண, சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த அம்மா பின்னாடி கொல்லையில வந்து துளசி பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தாக்க இவங்களுக்கு இருக்கிற சின்ன வயல், ஓகே, அந்த இதை தாண்டி குடிசையை சுத்தி வர அதுலதான் வந்து அவங்க விவசாயம் நடக்கும். அதுக்கு போய் ராமபட்டா தான் போய் எல்லாம் பார்த்துட்டு வருவாரு. ஏன்னா இந்த அம்மா வீட்டுக்குள்ள இருந்து வெளில வரக்கூடாதுன்னு இருக்காரு. ஆனா இவர் சாப்பிட்டுட்டு இருக்கவும் அதுக்குள்ள வந்து பசுமாடு காளமாடு எல்லாம் வந்து வயக்காட்டுக்குள்ள இறங்கிடுச்சு. இருக்கிறதே சின்ன வயல், அதை நம்பிதான் அவங்களுக்கு சாப்பாடு அப்படின்னா இந்த அம்மா உடனே குச்சியை தூக்கிட்டு ஓடி போகுது. அது பசுமாட்டை துரத்தி விடுறதுக்காக, காளை மாட்டை துரத்தி விடுறதுக்காக போனாக்க நண்பர்களே, இது வந்து மூச்சு முட்ட ஆரம்பிச்சிருது இந்த அம்மாவுக்கு, நிறமாத கர்ப்பிணி. உடனே என்ன பண்றாங்கன்னா ஒரு மரத்தடியில உட்கார்றாங்க. அங்கேயே இவங்களுக்கு வந்து பிரசவமாகி விடுகிறது. பிரசவம் ஆனாக்க உடனே வந்து சரி வெளியில பிறந்ததுக்கு சத்தியம் பண்ணியிருக்கோம் சாமிஜிட்ட, இது மாதிரி வெளில வந்து வீட்டை விட்டு வெளில பிறந்தாக்க ஆஹ் மடத்தை கொடுத்துருவோம் சரி சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. ஓகே, புள்ள பிறந்திருக்குங்க இவங்க ஆசீர்வாதத்துல, ஆனா அது வந்து வெளில வீட்டுக்கு வெளில பிறந்தது, அதனால உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவர் அங்கேயும் தங்க தட்டை கொடுத்து அனுப்புறாரு. இந்த தட்டுல வச்சு கொண்டாங்க குழந்தைய, கால் வந்து மடத்துல தான் ஃபர்ஸ்ட் காலை கீழ வைக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வர, அது மாதிரி கொண்டு வந்து மடத்துல கொடுக்குறாங்க, மாத்வா மத மடத்துல. ஓகே, அங்கதான் ஃபர்ஸ்ட் தரையில ஸ்பஷ்டம் பண்ணுது குழந்தை. ஓகே, அதுதான் அதுக்கு பேர் தான் ஸ்ரீவாதி ராஜா அப்படின்னு பேர், வாதி ராஜான்னு பேர் வைக்கிறது. ஓகே, சோ இன்னமும் அந்த இடத்துல உடுப்பி பக்கத்துல இருக்க இந்த கிராமத்துல இவரை வந்து பெரிய சனாதனத்துக்கு நிறைய பண்ணியிருக்கிறவர். ஓகே, பகவானோட லீலைகளை தான் மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது இல்லாம மக்களுக்கு வந்து காமிச்சு அதை வந்து எல்லாருக்கும் வந்து பிரச்சாரம் பண்ணவர். ஓகே, ஆயிரத்தி அறுநூறு முடி இருந்திருக்காரு இவர். அது நூத்தி இருபது வயசு இருந்திருக்காரு ராமானுஜாச்சாரி மாதிரி. ஓகே, சோ அந்த இவர் பிறந்த இடத்த வந்து கௌரி கட்டே என்கிறார்கள், கௌரி கட்டேன். ஓகே, சோ அது இன்னும் இருக்கு, நம்ம போனீங்கன்னா போய் பார்க்கலாம். உடுப்பி பக்கத்துலேயே தான் இருக்கு, இருபத்தஞ்சு முப்பது கிலோமீட்டர். ஓகே, சோ இப்ப என்னாச்சுனாக்க இது மாதிரி இவர் வந்து வளர்ந்து படிச்சு அதே ஆசிரமத்துல இன்சார்ஜ் எடுத்துக்கிறார் குருஜிக்கு அப்புறம். அதுக்காக தான் இவர் வேணும்னு கேட்டது. இவர் அங்கேயே மகன் ஆயிடுறாரு, அந்த எடுத்துக்கிறாரு, அங்க தலைமை சன்னியாசிய பொசிஷன் எடுத்துக்கிறாரு. அப்ப அந்த கிராமத்தை சுத்தி வர இருக்கிற நம்ம ஊர் பத்தர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இந்த வேலை பார்ப்பாங்களே, தங்கத்துல எல்லாம் வேலை பார்ப்பாங்களே பத்தர்கள். ஓகே, அவங்க வந்து அந்த காலத்துல வந்து அவங்கள வந்து பிற்பட்டவ ஜாதியினரா கருதினாங்க. ஓகே, இப்ப அப்படிலாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, பத்தர்கள். சோ இவர் அவங்கள மனசு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நம்மளை பார்த்தா மக்கள் வந்து இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருந்தது. ஆஹ் எப்படி பண்றது, எப்படி மக்கள்கிட்ட யார் நம்மளை காப்பாத்துவாங்க இதுல இருந்து, இந்த கஷ்டத்துல இருந்து அப்படின்னு நினைக்க ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, ஒரு கோல்டன் கோல்ட் ஸ்மித் என்ன கொடுக்க அந்த பத்தர் வந்து என்ன பண்றாருனாக்க, இது பண்றார். ஐம்பொன்னுல வந்து ஒரு கணபதி மூர்த்தி பண்ணுவதற்காக அந்த மோல்டுல வச்சு உருக்கி அந்த ஐம்பொன்னை வந்து உருக்கி அந்த கோல்டுல இதுல வச்சு மோல்டுல வச்சு பண்றாரு. ஆனா அதை திறந்து பார்த்தாக்க கணபதிக்கு, கணேசனுக்கு, பிள்ளையாருக்கு இருக்கக்கூடிய அந்த யானை முகம் இல்லாமல் குதிரை முகம் இருக்கிறது. இவருக்கு ஒரே ஆச்சரியம். மோல்டு வந்து அந்த இது இருக்க, மோல்டுக்கு என்ன சொல்லுவாங்க, அந்த அச்சு இருக்கே, அது வந்து கணேசரோடது, அதாவது தும்பிக்கை வச்சிருக்கிற இதோடது, இது யானை முகத்தோடது. ஆனா அதுல இருந்து வர மூர்த்தி வந்து குதிரை முகத்தோட வருகிறது. இதை வந்து ரெண்டு மூணு முறை திரும்ப திரும்ப உருக்கி உருக்கி பண்றாரு. ஒரு பொண்ணு ஆக மாட்டேங்குது. எப்ப திறந்தாலும் குதிரை முகத்தோட தான் வருது. அவர் போய் படுத்துக்கிறாரு, படுத்து தூங்கிடுறாரு. அன்னைக்கு வேலைக்கு போய் பார்த்தா கனவுல ஹயக்ரீவர் வந்து சொல்றாரு, இது மாதிரி நான் நான் தான் இது, நீ கவலைப்படாத, என்னோட லீலைகள்ல தான் இந்த மாதிரி வந்து யானை முகம் கொண்ட கணேசனோட அச்சுல இருந்து குதிரை முகம் கொண்ட நானே வந்திருக்கிறேன் உள்ள என்று கூற, அத வந்து இந்த பக்கத்துல வந்து ஸ்ரீவாதி ராஜா தீர்த்தர் இருக்காரு, அவருக்கு போய் இந்த இதை நான் கொடுக்க சொன்னேன்னு சொல்லி இந்த ஹயக்ரீவர் மூர்த்தியை கொடுத்துருங்க அப்படி என்று கூற, இவங்க இந்த பத்தர்கள்லாம் வந்து உட்கார்ந்து பேசுறாங்க, எப்படி நமக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட போய் கொடுக்குறாங்க அந்த மூர்த்தியை. கொடுத்தா இவருக்கு ஒரே ஆனந்தம், கடவுளே வந்து நமக்கு பார்த்து இப்படி மூர்த்தியாக வந்திருக்கிறாரே என்று மிக இஷ்ட தெய்வம் அவருக்கு ஹயக்ரீவர் அப்படி என்று வாங்கி கொள்கிறார். ஓகே, வாங்கி வாங்கினதும் அப்பதான் இவங்க சொல்றாங்க, இது மாதிரி நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களை பிற்படுத்தவர்கள்னு சொல்றாங்க, தொடமாட்டேங்கிறாங்க, அதெல்லாம் சொல்றாங்க, இது வந்து நியாயமா இல்லை அப்படின்னு சொல்ல, இவர் வந்து நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஓகே அவர்களுக்கு பூணல் கல்யாணம் செய்கிறார். ஹலோ, யாராவது நாளைக்கு திராவிடக்காரன் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்றான்னு வச்சுங்க, பூணல் வந்து பாப்பானுக்கு தான் போடுறது அப்படின்னு புடிச்சு காதை புடிச்சு திருகி போடுங்க. என்னன்னா இதெல்லாம் பொய், இந்த திராவிட கூட்டம் கிறிஸ்துவ அஜெண்டா பிரச்சாரம் பண்ணுது. ஓகே, அதை தெரிஞ்சுக்கங்க. ஏன்னாக்க பூணல் கல்யாணம்ங்கிறது எல்லாருக்கும் நடந்தது, அது மாதிரி இவங்களுக்கும் பண்ணி இவர்களை பாகவதர்களாக ஆக்குகிறார். ஓகே, பாகவதர்களாக ஆக்கி அவரை வந்து மெயின் ஸ்ட்ரீமுக்கு கொண்டு வந்து, அதனால இன்னி முடிய அங்க இருக்கிற பத்தர்கள் அந்த ஃபேமிலி எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் இருந்த ப குடும்பங்கள் அவை, அவங்க வந்து இன்னைக்கும் வந்து ஸ்ரீவாதி ராஜாவை தனது குருவாகவும் அவர் அவரது மடத்தையே தனது மடமாகவும் கருதி இன்னும் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, சோ இது மாதிரி பெரிய ரெவல்யூஷனரியாவும் இருந்திருக்கிறார் அவரு. ஓகே, சோ இப்ப வந்து என்ன ஆகுதுனாக்க, இப்ப மடத்துல இருந்து இவர் இன்சார்ஜ் எடுத்த உடனே பாரதத்தை ரெண்டு மூணு முறை அவர் சுத்தி வந்திருக்கார். ஏன்னா அது மாதிரி சுத்தி வந்து எல்லாம் பிரச்சாரம் பண்றது சன்னியாசிகளோட கடமையா இருந்திருக்கு. அது மாதிரி பண்ணி வந்திருக்கார் ரெண்டு மூணு முறை. அப்படி வரும்போது ஒரு முறை என்ன ஆகுதுனாக்க, ஓகே, சோ இவர் என்ன பண்றாருன்னா, பூனேல வந்து தங்குறார். சாத்துர் மாசம் என்று கூறக்கூடிய அந்த மழை பெய்கிற மாசம், நாலு மாசம் வெளில சன்னியாசிகள் எல்லாம் போக மாட்டாங்க, ஒரு இடத்துல டேரா போடுவாங்க. அது வந்து பூனேல தங்குறார். அங்க வந்து பூனேல தங்கும்போது ஒரு பெரிய கவி சம்மேளனம் நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து இப்ப அவருக்கு அப்பதான் தெரியுது, இது மாதிரி அங்க வந்து இப்ப புஸ்தகங்கள் எல்லாம் பரிசீலிக்கிறாங்க, எது நல்ல காவியம் என்று அதற்கு வந்து அவார்டு கொடுக்க போறாங்கன்னு. ஆனா ஆல்மோஸ்ட் அங்க இருக்கிற நிர்வாகிகளால் எப்படி நம்ம ஊர்ல இந்த திராவிடக்காரங்க எல்லாம் சேர்ந்து ராமாயண ராவண காவியம்னு ஒண்ணு எழுதியிருக்கானுங்க, தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? தெரியாது. ஓகே, அதுல வந்து ராவணனை ஹீரோவாக்கி எழுதியிருக்குது. அதே போல இங்க இங்க இருந்த ராட்சச கூட்டம் பூனே பக்கத்துல இவனுங்க என்ன பண்றாங்கன்னா, சிசுபால வதா என்ற ஒரு காவியத்தை எழுதி அழகான மொழி சமஸ்கிருதத்துல அழகா எழுதி அதை வந்து சமர்ப்பிச்சு கொடுத்திருக்காங்க, சிசுபால வதம். சோ அது வந்து இவ்வளவு ஸ்வீட்டா இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, சிசுபாலன் ராட்சச இருக்கான் சிசுபாலன், அவன் தான் வந்து அதுல ஹீரோ. ஓகே, அது வந்து இவருக்கு பிடிக்கல. இவர் சொல்றாரு சிசுபால வதங்கிற பேரே வந்து கொஞ்சம் அபசகுணமா இருக்கு, நீங்க வந்து அதுக்கு வந்து மகா காவியம், ஏன்னா அதுக்கு இருக்கிற பேனல் இருக்கு இல்லையா, அவங்க வந்து எந்த பக்கமும் சாராதவர்கள் அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. என்ன அப்படின்னாக்க, நாங்க எது எதுக்கு இருக்கோ பாட்டு இது பொருள் எதுல நல்லா இருக்கோ அதை நான் வந்து எடுத்துப்போம் அப்படிங்கிற. சோ இவர் என்ன சொல்றாருன்னா, கரெக்ட் தான் நீங்க கொடுக்கறது, ஆனா எனக்கு ஒரு ப மூணு வாரம் டைம் கொடுங்க, இதை விட பெட்டர் புக்கு உடுப்பியில இருக்கு, அது பேர் வந்து ருக்மணிச்ச விஜயா, ருக்மணிச்ச விஜயா என்று பெயர், அதை வந்து நான் எடுத்துட்டு வந்துடுறேன், ருக்மணிஷ விஜயா, சோ அதை எடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூற இவங்க வந்து சரின்னு சொல்றாங்க. மூணு வாரம் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு. உடனே இவர் வந்து அந்த அந்த போயிட்டுன்னு சொல்ற ராமாமா இவருக்கு கிடைக்கட்டும், இவர் போயிட்டு வரட்டும், இல்லாட்டி நினைச்சு பாரு அது வராதனால தான் நான் ஜெயிச்சுட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு தெரியுமா, ஹயக்ரீவ பகவானை தான் நீங்க கவனிக்க வேண்டியது. ஹயக்ரீவ பகவான் தான் இவருக்கு இஷ்ட தெய்வம். ஹயக்ரீவ பகவான காலடியில உட்கார்ந்து அவரை பிரார்த்தனை செய்து பத்தொன்பது நாளில் பத்தொன்பது சாப்டர் எழுதுறார். அந்த மாதிரிலாம் புக்கு இல்ல. ஓகே, இவர் வந்து எழுதுறார் ருக்மணி விஜயம். இவரோட இவரை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, ஸ்ரீவாதி ராஜாவை இவரை அதாவது ஏன் இவர் கதையை கேட்டாக்க இது வருது, மக்களுக்கு வந்து புத்தி வரும், அறிவு விருத்தியாகும், படிப்புல சக்சஸ் வருங்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் தான் காரணம். ஹைகிரீவரே அதுக்குதான் வந்து ஹயக்ரீவர் வந்து சரஸ்வதி மாதாவோட குரு. ஓகே, அதனால அவரே அவரே வந்து இவருக்கு அனுகிரகம் பண்ணது. அதை பத்தி தான் ஹயக்ரீவ லீலை தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப ஸ்ரீவாதி ராஜாவை பத்தி நம்ம பேசினா கூட ஆனா ஹயக்ரீவ லீலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, பகவான் ஹைகிரீவனோட லீலை என்ன அப்படின்னாக்க, பத்தொன்பது நாள்ல பத்தொன்பது சாப்டர் எழுதுறாரு. அங்க உட்கார்ந்து அவர்கிட்ட புக்கு எதுவுமே இது மாதிரி இல்ல உடுப்பில எழுதி பத்தொன்பதாவது நாள் அவர் சொன்ன மாதிரி அங்க போய் ஹேண்ட் ஓவர் பண்றாரு. ஹேண்ட் ஓவர் பண்ணா படிக்கிறாங்க, அசந்து போயிட்டாங்க, அசந்து போயிட்டாங்க. ஓகே, என்னன்னா இது மாதிரி புஸ்தகம் நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி இதற்கு வந்து மகா காவியம் என்று அவார்டு கொடுக்கப்படுகிறது. அவார்டு கொடுத்து அதை யானை மேலே வைத்து ஊரெல்லாம் சுத்தி வராங்க. பூனேல வந்து அவருக்கு வந்து மரியாதை, புஸ்தகத்துக்கு மரியாதை பண்றாங்க. இது இன்றும் பெரிய காவியமாக திகழ்கிறது ருக்மணி விஜயா. ஓகே, ஆனா இவர் பல புஸ்தகங்கள் எழுதியிருக்காரு, அதெல்லாம் வந்து அழிஞ்சு போச்சு. ஏன்னா ராட்சச கூட்டம். இவர் வந்து கான்டெம்பரரி யாருன்னா கிருஷ்ணதேவராயா அந்த சமயத்துக்கு அப்ப. ஓகே, சோ ராட்சச கூட்டம் வந்து அங்க கிருஷ்ணதேவராய எம்பரையர் எல்லாம் அட்டாக் பண்ணப்ப இவரோட எழுத்துக்கள் எல்லாமே நிறைய எரிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எழுத தெரியாது, எரிக்க தான் தெரியும். ஓகே, சோ இப்ப அங்கிருந்து இப்ப பூனேல இதெல்லாம் முடிச்சுட்டு இவர் வந்து சாத்துர் மாசத்தை தங்கி இதை முடிச்சுட்டு அப்புறம் பாண்டுரங்கரை பாக்குறதுக்காக ஓகே பண்டர்புரம் போறார். பண்டர்புரம் பாண்டுரங்கா விட்டல்லா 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 பாண்டுரங்கா விட்டல்லா என்று பாடிக்கொண்டு பாண்டுரங்கம் பண்டர்புரம் போகிறார்கள். அங்க போய் கோயில் பக்கத்திலேயே போய் தங்குறாங்க. இங்க குடிசையில போய் தங்கினாக்க அங்க வந்து என்ன ஆகுதுன்னா கேட்டீங்கன்னாக்க, ஒரு ஒரு நாள் அங்க வந்து பல வாரங்கள் இவர் தங்கியிருக்காரு பெருமாளை சேவிச்சுட்டு வர்றது அது மாதிரி. அப்படி தங்கும்போது ஏன்னா ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க, ஒரு விவசாயி ஒரு ஆள் வந்து பயங்கர கோபமா வர்றாரு. வந்து இது மாதிரி வந்து எங்க உங்க குதிரை, எங்க உங்க குதிரை அப்படின்னு. எங்க குதிரையா? எங்கள்கிட்ட குதிரை கிடையாது, நாங்கெல்லாம் ரோட்ல நடந்து போற ஆசாமிகள், நாங்க என்ன குதிரையில போறோம், நாங்க எங்கள்கிட்ட குதிரையெல்லாம் கிடையாது என்று கூற அவருக்கு நம்ப நம்பிக்கையே இல்லை. நான் வந்து உள்ள பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சரி போய் பார்த்துங்க ஐயா, என்ன இருக்கு இது குடிசை, இதுக்குள்ள எவ்வளவு தேட போறீங்க போங்க அப்படின்னு சொல்ல, இல்ல வெள்ளை குதிரை வருது எங்க இதுல என் வயலுக்கு வருது, வந்து அங்க இருக்கிற மக்காச்சோளத்தெல்லாம் கடிச்சு தின்னுபிடுது. ஓகே, அதை வந்து வெரைட்டினாக்க நேரா உங்க ஆசிரமத்துக்குள்ளதான் வருது, நீங்க பொய் சொல்ல முடியாது. ஓகே, அதனால எனக்கு காமிங்கன்னு சொல்லி தேடி பார்த்துட்டு இல்லைன்னு சொல்ல மனசோடைய இவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீவாதி ராஜா இங்க இருந்து வாங்க, நம்ம போய் தோட்டத்துல போய் பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லி அவரை கூட்டு போறாரு. போனாக்க அங்க போய் பார்த்தாக்க அந்த இதுல போய் சோழ கொல்லையில போனாக்க அங்க வந்து இந்த குதிரை வாய் வச்ச இடம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தங்கத்துல இருக்கு. எது? மக்காச்சோளம் தங்கத்துல இருக்கு. ஓகே, சோ இத பார்த்து அசந்து போயிட்டு அப்புறம் இவர் சொல்றார், ஸ்ரீவாதி ராஜா சொல்றாரு அந்த விவசாயிட்ட, நீ இவ்வளவு தூரம் வந்து கோவப்பட்டையப்பா, உன் குதிரை உன் குதிரைன்னு அது யார் தெரியுமா? அது வந்து ஹயக்ரீவ பகவானே வந்து உன்னோட இடத்துல சாப்பிட்டுட்டு அமச பண்ணிட்டு போயிருக்காருப்பா. உனக்கு வந்து வச்ச இடம் வாய் வச்ச இடம்லாம் வந்து தங்கத்துல ஆச்சு, நீ வந்து கொழிக்க போற, உனக்கு வந்து பகவானோட க கடாட்சம் உன் மேல பட்டிருக்கு, அதனாலதான் நீ எந்த ஜென்மத்துல புண்ண பண்ணியும் புண்ணியமோ உனக்கு இப்போ வந்து பகவானே உன் க உன்னோட இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு போறாரு என்று சொல்ல அந்த ஆள் அப்படியே கீழே விழுந்து காலில் புடிச்சிட்டு கதறிட்டா, ஐயா என்னை மன்னிச்சிருங்கய்யா, நான் இது மாதிரி உங்களை வந்து சத்தம் போட்டேன் ஐயா, மன்னிச்சிருங்கய்யா என்று கெஞ்ச வந்து தூக்கி விடுறாரு. தூக்கி விட்டாக்க அந்த இடத்த ஃபுல்லா மடத்து கொடுத்துட்டாரு, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பங்கள் எல்லாம் அதுல இருந்து ஹயக்ரீவ பகவானுக்கும் ஸ்ரீவாதி ராஜாவை குருவாக ஏற்றுக்கொண்டு ஹயக்ரீவ பகவானுக்கு தொண்டு செய்ய ஆரம்பித்தார்கள். ஓகே, இது இது இப்படி வரும்போது திரும்பி வரும்போது இவர் அங்கேருந்து திரும்பி வரும்போது இவர் வந்து ஒரு அருமையான ஒரு கிரந்தம் எழுதுறார். அது பேரு வந்து தசாவதார ஸ்துதி என்ற பெயர். அந்த தசாவதார ஸ்துதி எப்படின்னு கேட்டீங்கன்னா, பாடினீங்கன்னா நம்ம ஊர் இந்த ஆவணம் குதிரைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? டான்ஸ் ஆடும் ஆவணம் குதிரைன்னு, அது மாதிரி ஆடும். டக்கட்ட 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 ஆவணம் குதிரைன்னு பேரு. இல்லாட்டி நீங்க போய் கூகுள் பண்ணி பாருங்க, ஆவணம் குதிரை யூடியூப்ல போட்டாலும் தெரியும், நல்லா டான்ஸ் ஆடும். ஓகே, அது மாதிரி மெலோடியா பாடும்போது இத குதிரை நா நாட்டியம் ஆடுவது போல் இருக்குமா இந்த இது மியூசிக். ஓகே, சோ அதை கொடுத்துட்டு வராரு. இப்படி வரும்போது ஒரு நாள் அவர் வந்து இவருங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்க மடத்துல பிரசாதம் பண்ணுவாங்க. என்ன பிரசாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இது வந்து வெல்லம் வெல்லம் ஓகே, பொட்டுக்கல்ல, ஓகே, ஆல்மண்ட் சொல்லுவோம்ல, இது பருப்பு, ஓகே, அது நெய், இதெல்லாம் போட்டு அது போட்டு இது பொட்டுக்கல்லையை வந்து கொஞ்சம் வேக வச்சிருவாங்க. வச்சு அதை வந்து பிரசாதமா இதை மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஹயக்ரீவ பகவானுக்கு நெய்வேத்தியத்துக்கும் கொடுப்பாங்க. இதை வந்து இப்ப இப்ப பாருங்களேன் எப்படி இருக்காருன்னு பின்னாடி நீங்க பார்க்கலாம். நான் இந்த பிக்சரையும் காமிக்கிறேன் உங்களுக்கு நல்லா தெரியறதுக்காக, ஃபுல் ப்ளோன் பிக்சர் காமிக்கிறேன். ஓகே, இங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இங்க பாருங்க, இது மாதிரி தலையில வச்சுப்பாரு இவர். ரூம்ல போயிட்டு தலையை சாத்து தாப்பால் போட்டுக்கிடுவாரு. இது மாதிரி தலையில வச்சுப்பாரு. பகவான் ஹைகிரீவன் குதிரையாக வந்து இதே மாதிரி தோளின் மேல ரெண்டு காலையும் வச்சுட்டு அப்படியே சாப்பிடுவாராம், ரசிச்சு சாப்பிடுவாராம். இவர் வந்து அப்படியே கண்ணை மூடிட்டு இந்த தசாவதார ஸ்துதி பண்ணுவாராம் அவர். ஓகே, இதுல எழுதினாரு இந்த குதிரை வந்து சாப்பிட்டு போனப்ப அதை அதை அப்படியே பாடுவாராம், கண்ணுல தண்ணி வர வர பாடுவாராம். அதை கேட்டுட்டே மெய் மறந்து பகவான் வந்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு தொண்ணூறு பர்சன்ட் சாப்பிட்டு வரான். சாப்பிட்டு பத்து பர்சன்ட் பாக்கி வைப்பார், வச்சாக்கா அவங்க எடுத்துட்டு போறதுக்கு. ஓகே, ஆஹ் அதை போய் இவர் தானும் எடுத்துட்டு சிஷ்யர்களுக்கெல்லாமும் கொடுத்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். இது ஒரு பரம்பரை வழக்கமா அங்க பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா அங்க இருந்த சில இந்த You know சில ராட்சச கூட்டம், அதாவது நம்ம ஊர்ல ஓசி பிரியாணி திங்க போறான்ல அவன்ல மாதிரி கூட்டம். இது இது வந்து சாமியார் வந்து பொய் சொல்லுவாரு சிஷ்யர்களுக்குள்ளேயே. சிஷ்யர்கள் வெளிலெல்லாம் ஆள் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது. ஓகே, சிஷ்யருக்குள்ள சாமியார் வந்து உண்மையில சொல்றாரா குரு அல்லது நம்மள்ட்ட நாடக் பண்றாரா பாப்போம்னு சொல்லிட்டு அங்க கொடுத்த இதுல இவர் போய் உள்ள சாப்பிட்டு போடுறாரோன்னு உங்களுக்கு ஒரு இது ஓகே நம்பிக்கை. சோ அவங்க என்ன பண்றாங்கன்னாக்க சரின்னு சொல்லிட்டு அந்த குடுக்கிற பிரசாதத்துல அப்படியே விஷத்தை கலந்துடுறாங்க. விஷத்தை கலந்து கொடுத்துறாங்க. சரி, இதை இவர் எடுத்தாக்க நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா இவர் உடனே கீழே துடிச்சு கீழே விழுந்துருவார். கீழே விழுந்து அப்புறம் காப்பாத்திக்கலாம், அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆனா இப்ப வந்து இவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சிருவோம் என்று கூறி அவருக்கு கொடுக்க, அதை வந்து அவர் எப்போதும் பண்ற மாதிரி ஓகே அதை எடுத்துட்டு போயிட்டு இவர் வந்து தலையில வச்சுட்டு பகவானுக்கு கொடுக்கிறார். பகவானுக்கு கொடுத்தாக்க பகவான் அன்னைக்கு வந்து அதை சாப்பிட்டுட்டு பாக்கியே வைக்கல, நூறு பர்சன்டையும் சாப்பிட்டார். ஓகே, நூறு பர்சன்ட் இவர் எடுத்து பாக்குறாரு, பார்த்தா மிச்சம் மீதியே கிடையாது, எல்லாத்தையும் பகவான் சாப்பிட்டாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், ஏன் இப்படி ஆச்சுன்னு. உடனே கண்ணை மூடி அப்படியே வேண்டிட்டு அப்படியே தியானம் பண்றாரு. ஏன் ஆண்டவா இன்னைக்கு பிரசாதம் கொடுக்கறது கூட எனக்கு இல்லை, எல்லாரும் கதவை திறந்தா பிரசாதத்துக்காக இருப்பாங்களே, நான் என்ன கொடுக்கறது அப்படின்னு கதவை மூடிட்டு கண்ணை மூடிட்டு ஒரு வேண்டுதல் பண்ண ஹயக்ரீவ பகவானே அவருக்கு வந்து சொல்றார், இது மாதிரி வந்து நான் தான் நூறு பர்சன்ட் எடுத்துட்டேன், ஏன்னு கேட்டாக்க அதுல விஷம் கலந்து இருந்தது, இதை சாப்பிட்டாக்க நீயும் சிஷ்யர்கள் எல்லாருக்கும் உடம்பு போய் உயிர் போயிடும், அதுக்காக நான் சாப்பிட்டுட்டேன். இப்ப பாரு என்னோட மூர்த்தியை பாரு, என் உடம்பெல்லாம் வந்து நீளமாயிடுச்சு, நீ பார்க்கணும் இங்க, ஓகே, அதனால பாத்தினா உடம்பெல்லாம் நீளமானது தெரியும். இதனால நீ என்ன பண்ணாக்க கத்திரிக்காய் வச்சு கத்திரிக்காய் சீடுல எனக்கு பிரசாதம் பண்ணி மருந்தாக்கி எனக்கு வந்து இப்ப அமச பண்ணினாக்க இந்த ப்ளூ வந்து நின்று இறங்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல, இப்ப இப்ப வந்து ப்ளூ இறங்கி கழுத்துல ஒண்டி லேசா ஒரு ஒரு ஸ்டிஞ்சு ப்ளூ இருக்கும். ஏன்னாக்கா இது மாதிரி விஷம் இன்சிடென்ட் நடக்கணும் நடந்ததுன்னு சொல்றதுக்காக இருக்கு, மீன் தெரியறதுக்காக அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதை கொடுத்துட்டு அவர் வந்து வெளில வராரு. அந்த கொடுத்த சிஷ்யர் அந்த கூட்டம் இருக்கு, அவங்க எல்லாம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க, இவருக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு. இவர் சொல்ற எனக்கு ஒண்ணுமே தெரியாது, பகவான் சொல்லிதான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது, பகவான் தான் வந்து எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஓகே, இது இது மாதிரி வந்து பல அற்புதங்களை பண்ணும் ஹயக்ரீவ பகவான். ஹயக்ரீவ பகவான் யாரு அப்படின்னாக்க சரஸ்வதியின் குரு. ஓகே, மாதா சரஸ்வதியின் குரு. ஓகே, சோ அப்படிப்பட்ட ஹயக்ரீவ பகவானின் இந்த கதையை கேட்ட உங்களுக்கு எல்லா அருளும் கிடைக்க போகிறது. இதுல நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு வீடியோ நான் அட்டாச் பண்ண போறேன். அந்த வீடியோ வந்து இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் என்ன மந்திரம் சொல்லணும்னு. ஓகே, அதை வந்து இருபத்தோரு முறை சொல்லணும், இருபத்தோரு முறை சொல்லணும். ஓகே, ரொம்ப சின்ன மந்திரம், இருபத்தோரு முறை. அதை வியாக்கியானத்தோட இருக்கு அந்த இது. அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் போடுவேன், இந்த வீடியோக்கு அப்புறம் நான் அட்டாச்சும் பண்ணுவேன். ஓகே, ஸோ அதை கண்டிப்பா பாருங்க. இருபத்தோரு முறை அந்த மந்திரம் சொல்லணும். ஏதாவது பரீட்சைக்கெல்லாம் போறீங்கன்னாக்க இந்த கதையை கேட்டு அந்த இருபத்தோரு முறை அந்த மந்திரத்தை சொல்லிட்டு போங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, படிக்கிற குழந்தைங்க எல்லாருமே அதை இருபத்தோரு முறை டெய்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஞாபக சக்தி நல்லா இருக்கும், படிப்பு நல்லா வரும், நீங்க நினைச்ச அளவுக்கு உயர்ந்த கல்வி உங்களுக்கு கிட்டும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு இந்த கதை எப்படி இருந்தது? இது வந்து கதைங்கிறத விட வரலாறு. ஏன்னா இது எல்லாம் வந்து ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துல நடந்தது. ஆயிரத்தி அறுநூறாவது வருஷத்துல இவர் வந்து நூத்தி இருபது வருஷம் வாழ்ந்த மகான். உடுப்பி பக்கத்துல அவர் பிறந்த இடம் எல்லாம் இன்னும் இருக்கு. அதனால இது வரலாறு. ஓகே, இதை கேட்டவர்களுக்கு எல்லா அனுகிரகமும் கிடைக்கும். ஹயக்ரீவ பகவானால் ஞானமும் ஞாபக சக்தியும் படிப்பாற்றலும் வந்து எல்லா வெற்றிகளும் கிட்டும். அது உங்களுக்கும் கிட்டட்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய ஸ்ரீராம், ஜெய் ஜெய ஸ்ரீராம்.